ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. இந்த வாரம் நம்ம வந்து என்ன கண்டென்ட்டு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய டெய்லி சாப்பாடு பழக்க வழக்கத்துக்கு வந்து நாங்கள் எப்படி மாறி இருக்கோம் அப்படின்றது தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அப்பப்போ அப்டேட் ஆகும். நீங்கள் வந்து ஃப்ரீ டைம் இருக்கிறப்ப எங்களோட வீடியோ வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கால சாப்பாட்டுக்கும் இந்த கால சாப்பாட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இந்த காலத்தில் வந்து நம்ம சாப்பாட்டுக்கு வந்து மாறி தான் ஆகணும். அந்த கால சாப்பாடெல்லாம் பார்த்திங்கன்னாவே இப்போ இ இதுவரையும் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா அப்பாலாம் ரொம்பவே ஹெல்த்தியாக தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இதுவரையும் எந்த ஒரு சுகர், ப்ரெஷர் இந்த மாதிரி எதுக்குமே ஒரு டேப்லெட்டு கிடையாது. அவங்க வந்து ஆடு மாடு வயல் இந்த மாதிரி வேலை பார்க்கறதுனால அவங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக தான் இருக்கிறாங்க. நம்ம வேலை பார்க்காம வீட்டில் வந்து இருக்கிற நம்மளுக்கு தான் வந்து ஏதாவது ஒன்று வந்துடுது. இப்போ எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு டேப்லெட்டும் எடுக்கலை. நான் வந்து தைராய்டு டேப்லெட் எடுத்துகிட்ருக்கேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ உள்ள சாப்பாடோட கண்டிஷன் தான் அப்படி இருக்குது. நான் வந்து தைராய்டு வந்த பிறகு எப்படி வந்து சாப்பாட்டுக்கெல்லாம் மாறியிருக்கேன் அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். டெய்லியுமே நாங்கள் காலையில் எழுந்திரிச்சதுமே எங்களுக்கு டீ குடிக்கிற பழக்கம் யாருக்குமே எங்கள் வீட்டில் கிடையாது. எங்கள் வீட்டில் சொல்லப்போனால் டீ தூளே கிடையாது. யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா தான் நான் அப்போதைக்கு போய் டீ தூள் வாங்கிட்டு வருவேன். டீ தூளே சுத்தமாக எங்கள் வீட்டில் இருக்கவே இருக்காது. யாருமே டீ குடிக்கிற பழக்கமும் கிடையாது. காலையில் எழுந்திரிச்சதும் வந்து ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் தான் குடிப்போம் எல்லாருமே. ஏன்னா அது வந்து எப்படி குடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு வந்து ஊற வச்சிடுவேன் அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம். என்னென்ன ஊற வைப்பேன்னு பார்த்தீங்கன்னா, பாதாம், பிஸ்தா, அத்திப்பழம், ட்ரை திராட்சை, வால்நட்டு, பேரிச்சம்பழம் இதை வந்து நைட்டே வந்து ஊற வச்சிடுவேன். ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சதும் அந்த அந்த தண்ணியோடையே சேர்த்து ஜ மிக்சியில் வந்து ஜாரில் போட்டு அடிச்சிட்டு நாலு பேருக்கு உள்ளது வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வ நிதானமாக வச்சிடுவேன். அதுக்கப்புறம் குட்டீஸுங்க வந்து ஸ்கூல் கிளம்பும் போது கொஞ்சம் முன்னாடி எழுந்திரிப்பாங்க. அவங்க எழுந்திரிச்சதுமே ப்ரஷ் பண்ணிவிட்டு அதை வந்து குடிச்சிடுவாங்க ஒரு ஒரு கிளாஸு. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து தான் அவங்க வந்து குளிக்க ஆரம்பிப்பாங்க. குளித்த பிறகு டிஃபன் கொடுப்பேன். ரெடி ஆகிட்டு டிஃபன் கொடுப்பேன். அவங்களுக்கு வந்து பதினோரு மணிக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து நான் வந்து கொண்டக்கடலை, பச்சை பயிறு, காராமணி பயிறு இந்த மாதிரி வந்து சால்ட்டு போட்டு அவிச்சு கொடுத்துருவேன். அதுதான் அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு. வேறு எதுவும் பிஸ்கட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்க மாட்டேன். அது அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நான் வந்து நட்ஸு கொடுப்பேன், அவ்வளோதான் கொடுப்பேன். இல்லைனா ஃப்ரூட்ஸு கொடுப்பேன். இதை தவிர வேறு எதுவும் நான் வந்து கொடுக்க மாட்டேன். அதே சமயத்தில் நான் என்ன பண்ணுவேன்னா, காலையில் வந்து இந்த ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மல்லி டீ குடிப்பேங்க. ஒரு ஒன் ஹவர் கழித்து கண்டிப்பாக வந்து மல்லி டீ குடித்தோம் அப்படின்னு சொன்னால் தைராய்டு டேப்லெட்டும் எடுக்கணும். மல்லி டீயும் குடித்தோம் அப்படின்னு சொன்னால் தைராய்டு தைராய்டு வந்து கம்மியாயிடு வந்து நிறைய சான்ஸ் இருக்குது.
எனக்கு வந்து இப்போ வந்து தைராய்டே இல்லை, இருந்தாலும் வந்து நான் டேப்லெட் வந்து கம்மியான பவரில் வந்து எடுத்துகிட்ருக்கேன். அதோடு இல்லாமல் நான் வந்து டீலாம் வந்து குடிக்கவே மாட்டேன். மல்லி டீ வந்து குடிப்பேன். எனக்கு அது வந்து ரொம்ப அடிக்ட் ஆகிடுச்சி. அது உடம்புக்கும் நல்லது. அது எனக்கு காலையில் அந்த பழக்கம் கண்டிப்பாக இருக்குது. நான் வந்து எங்கே போனாலுமே அந்த மல்லியை வந்து மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு போயிடுவேன். எங்கேயாவது போனோன்னா அதை போட்டு ஒரு கிளாஸ் வந்து நாட்டு சக்கரை போட்டு குடிச்சிடுவேங்க. என் டீ குடித்த ஒரு ஃபீல் இருக்கும். அதுக்கப்புறம் நான் நைன் ஓ கிளாக் பார்த்திங்கன்னா டிஃபன் எடுத்துப்பேன். எதுவும் எடு என்ன எடுத்துப்பேன்னா எனக்கு வந்து இட்லி தோசை இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலே போதும். கண்டிப்பாக நான் இட்லி தோசை ஏதாவது ஒன்று எடுத்துப்பேன். அதுக்கு வந்து சட்னி பார்த்திங்கன்னா நான் எப்பயுமே பார்த்திங்கன்னா அந்த கருவேப்பிலை சட்னி தான் செய்வேன். அதுதான் எங்கள் வீட்டில் டெய்லியுமே அது இல்லாமல் இருக்கவே இருக்காது. கருவேப்பிலை சட்னி எப்படி செய்வேன்னு பார்த்திங்கன்னா நான் வந்து வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் இஞ்சி, பச்சை கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இது எல்லாத்தையுமே சம அளவு போட்டுருவேங்க. கருவேப்பிலை வந்து ஏன்னா உடம்புக்கு போனால் ரொம்பவே நல்லது. அதனால் நான் வந்து அதை நல்லா வ எண்ணெயிலலாம் நான் வதக்கிட்டு சட்னி அடித்து நாங்கள் எல்லாருமே அதை தான் சாப்பிடுவோம். அந்த சட்னி இல்லாமல் இருக்கவே மாட்டோம். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் நம்ம பதினோரு மணிக்கு பார்த்திங்கன்னா மல்லி டீ ஒரு கிளாஸ் போட்டு குடிச்சிட்டு ஒரு பழம் ஏதாவது எடுத்துப்பேன். ஆப்பிள் இல்லைன்னா ஆரஞ்சு இந்த மாதிரி ஒரு பழம் வந்து கண்டிப்பாக எடுத்துப்பேன். கண்டிப்பாக பசி இருக்காது. அப்புறம் வந்து லஞ்சுக்கு வந்து ஏதாவது பொரியல், சாம்பார் பொரியல், இல்லை காரக்குழம்பு பொரியல், ரசம் பொரியல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துப்போம். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் தான் நான்வெஜ்ஜே சாப்பிடுவோம். அதிகமாக வந்து நான்வெஜ் வந்து எடுக்க மாட்டோம். வாரத்தில் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக எடுத்துருவோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பிரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதியம் ஒரு அஞ்சு மணி இந்த மாதிரினா அப்பயும் பார்த்திங்கன்னா மல்லி டீ வந்து எடுத்துட்டு அப்பயும் ஏதாவது ஒரு ரெண்டு பன்னு இந்த மாதிரி நினச்சி சாப்பிட்டுடுவேன். குட்டீஸுங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்ததுமே வந்து கொஞ்சம் லைட்டாக சாப்பாடு கொடுப்பேன். கொடுத்துட்டு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இந்த மாதிரி நான் அவங்களுக்கு வந்து பூஸ்ட்டு கொடுப்பேன். அந்த பூஸ்ட்டு கொடுத்துட்டு ஏதாவது சுண்டல் ஏதாவது கொடுப்பேன். அதை சாப்பிட்டுட்டு அவங்க வந்து விளையாடுவாங்க. நைட்டு டிஃபனுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஏதாவது டிஃபன் தான் கொடுப்பேன். இட்லி, தோசை இல்லைன்னா சப்பாத்தி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுப்பேங்க. இதுதான் எங்களோட வந்து சாப்பாடு கண்ட்ரோல் ஆகும் எங்கள் வீட்டில். அதுக்கப்புறம் நைட்டு தூங்கும்போது பார்த்திங்கன்னா நட்ஸு பால் க இல்லாமல் நாங்கள் வந்து தூங்கவே மாட்டோம். நட்ஸு பால்னால் அதுக்கு தனியாக நான் வந்து இடித்து வச்சுருப்பேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதாம், பிஸ்தா, வால்நட்டு, பூசணி விதை, அது கூட ஜவ்வரிசி, ஏலக்காய், இது எல்லாத்தையும் பா முந்திரி இது எல்லாத்தையும் வறுத்து அதை வந்து நான் வந்து நல்லா மிக்சியில் நல்லா பொடி பண்ணி பாக்ஸில் வச்சுருப்பேன். அது பால் காய்ச்சி எத்தனை கிளாஸ், நாலு பேர்னால் நாலு கிளாஸ் பால் ஊற்றி அதை வந்து அந்த நட்ஸ் பவுட்ரு போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு நாட்டு சக்கரை போட்டு நாங்கள் நாலு பேரும் நாலு கிளாஸ் குடிச்சிருவோம். அப்போ வந்து நல்ல தூக்கம் வரும், செம்மையான தூக்கம். எங்கள் குட்டீஸுங்க வந்து அந்த பால் குடிக்காமல் கண்டிப்பாக தூங்கவே மாட்டாங்க.
எனக்கு டயர்டாக இருந்தால் கூட நான் வந்து நான் நாளைக்கு போட்டு தரேன்னு சொன்னால் கூட கேட்கவே மாட்டாங்க. அதை குடிச்சிட்டு தாங்க தூங்குவாங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு ஃபுட்டுக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணுங்கள். டீ வந்து மோஸ்ட்லி வந்து நிறைய அவாய்ட் பண்ணுங்கள். அதனால தான் ப்ராப்ளமே வருது. ஏன்னா நான்லாம் அதை அனுபவித்து வந்துட்டேன். டீ வந்து குடித்த பிறகு எனக்கு என்னென்னமோ பண்ணும், என்ன பண்ணுதுன்னு தெரில. மோஸ்ட்லி நிறைய கேஸ் ப்ராப்ளம் தான் வரும். அதனால் நான் வந்து அந்த டீயும் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போதைக்கு வந்து பால் கூட பார்த்திங்கன்னா ஒன் டே தான் நான் ஒன் டைம் தான் எடுப்பேன். அந்த நைட் மட்டும் தான் நான் எடுப்பேனே. மீதிலாம் பார்த்திங்கன்னா நான் மல்லி டீ தான் குடிப்பேன். நீங்கள் மல்லியை ஒன்றுமே பண்ண வேணாம். அப்படியே இந்த வனியாவை வாங்கி அப்படியே மிக்சியில் ஒன்று ரெண்டுமா பாதி பாதியாக இடிச்சிட்டு அதை வந்து வெந்நீர் போட்டு அதில் நல்லா கொதிக்க வச்சு நாட்டு சக்கரை போட்டு ஃபில்ட்ரு பண்ணி குடித்தாலே போதும். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. எங்கள் குட்டீஸுங்க வந்து என்ன கொடுத்தாலும் சாப்பிட்ருவாங்கங்க. நாங்கள் என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. ஏன்னா நான் காலையில் வந்து லீவ் நாளில் நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த கருவேப்பிலை வந்து காலையிலேயே வந்து ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் குடித்த பிறகு கொஞ்சம் நேரம் கழித்து அந்த நல்லா கருவேப்பிலையை அலசிட்டு அதை வந்து மிக்சியில் நல்லா அடிச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக குடிச்சிடுவாங்க. ஏன்னா அது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. எப்படிலாம் அந்த கருவேப்பிலையை நான் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்குலாம் நான் வந்து எங்கள் குட்டீஸுங்களுக்கு கொடுப்பேன், நானும் எடுத்துப்பேன். அதோடு இல்லாமல் தலைக்கு வந்து நம்ம குளிக்கிறப்ப பார்த்திங்கன்னா இந்த ஷாம்புலாம் போட்டு குளிக்காமல் நானும் எங்கள் பாப்பாவும் என்ன பண்ணுவோன்னா, நைட்டே வந்து பச்சை பயிறு வெந்தயத்தை நல்லா ஊற வச்சிடுவோம். ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சி எப்போல்லாம் எப்போ வந்து நம்ம குளிக்க போகிறோமோ அதுக்கு முன்னாடி ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி அதை வந்து நல்லா மிக்சியில் வந்து அந்த பச்சை பயிறு வெந்தயத்தை வந்து நல்லா அடிச்சுட்டு அதில் வந்து ஒரு பிடி கருவேப்பிலையை போட்டு நல்லா அடிச்சிடுவேன். நல்லா ஃபைனாக அடிச்சுட்டு நானும் எங்கள் பாப்பாவும் தலையில் வந்து முடியில் அப்ளை பண்ணி ஒரு ஒன் ஹவர் வச்சுருப்போம். ஒன் ஹவர் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நாங்கள் வந்து அதுக்கு வந்து எந்த ஷாம்பு இல்லை எதுவுமே போட மாட்டோம். அப்படியே தான் அப்படியே போய் நல்லா தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னு சொன்னால், தலை குளி நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு தலையை நல்லா அலசிட்டோம் அப்படின்னு சொன்னால் சூப்பராக அப்படியே நல்லா பறந்து காஞ்சிடும் தலை. எந்த ஒரு எண்ணெய் பிசு பிசுப்பும் இல்லை. நாங்கள் அதை தான் இப்போ வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இப்போல வந்து நான் ஊருக்கு போனப்போ கூட எங்கள் அம்மாலாம் சொன்னாங்க, முடி இருந்து நல்லா கருப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் எந்த எல்லா விதத்துலேயும் நான் வந்து கறிவேப்பிலையை வந்து நான் எடுத்துக்கிறேன். அதோடு இல்லாமல் பார்த்தீங்கன்னா சட்னியில் நான் எப்பயுமே இட்லிக்கு சட்னி செய்யும்போது ஒரு ஒரு ஒவ்வொரு கப்பு போட்டுருவேன். ஒரு கப்பு வந்து கொத்தமல்லி தழை, ஒரு கப்பு வந்து புதினா, ஒரு கப்பு வந்து கருவேப்பிலை, அது சேர்த்து போட்டு நான் அரைச்சி தான் நாங்கள் சட்னி சாப்பிடுவோம். நல்லா கெட்டியாக சாப்பிடுவோம். ஏன்னா நம்ம நல்ல பொருளாக உள்ளே போனால் தான் நம்மளுக்கும் நல்லது. எங்கள் குட்டீஸுங்களுக்கு இப்பயே பழகுனா தான் அவங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து அவங்களும் இதே டேஸ்ட்டுக்கு வருவாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் வேறு டேஸ்ட்டுக்கு மாறுவாங்க. எனக்கு பயம் எனக்கு.
மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நான் செய்கிற சாப்பாடு தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் எனக்கு வந்து காலையில் நாலு இட்லி இந்த சட்னி, மதியம் வந்து சாம்பார் ஒரு பொரியல், நைட்டுக்கு வந்து நாலு இட்லி இந்த சட்னி இருந்தாலே எனக்கு போதும். எனக்கு வந்து அந்த சாப்பாடு வேணும், அது வேணும், இது வேணும் அப்படின்லாம் கேட்க மாட்டேன். அதே மாதிரியே எங்கள் குட்டீஸுங்களையும் அதே பழக்கத்துக்கு வந்து கொண்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி பெரிய விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கிரில்டு சிக்கன், இந்த பிரியாணி இந்த மாதிரிலாம் ரொம்ப பக்கெட் பிரியாணி இதெல்லாம் வந்து காலி பண்ணவங்க அவங்க. அதுங்க அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுகர் வந்து அவங்களுக்கு சுகர் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஆகுது கன்ஃபார்ம் பண்ணாங்க. நானாக தான் சும்மா தான் ஹாஸ்பிட்டல் எனக்காக போனேன். அங்கே இருக்குதான்னு செக் பண்ணோம், ஆல்ரெடி இருந்துச்சு. சரின்ட்டு அதுலேருந்து டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு இப்போலேருந்து டா டேப்லெட் எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும்ன்ட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க. சரின்னு இதுவரையும் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. அவங்கள வந்து எந்த அளவுக்கு நான் மாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு நான் மாற்றி வச்சுருக்கேன். வெளியில் போய் என்ன பண்ணுறாங்கன்றது தெரியாது. கண்டிப்பாக நான் வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து எப்படி காலையில் என்ன ஃபுட்டு கொடுக்கணும், அதுக்கு பிரேக்கில் என்ன கொடுக்கணும், மதியம் லஞ்சுக்கு என்ன கொடுக்கணும், அதுமாரி ஈவினிங் என்ன கொடுக்கணும், நைட் என்ன கொடுக்கணும், தூங்கும்போது என்ன கொடுக்கணும் அப்படின்றத பற்றி நான் கரெக்டாக அவங்க வந்து சாப்பாடு லிஸ்ட்டு போட்டு கரெக்டாக கொடுத்துருவேங்க. இருந்தாலும் வீட்டில் வந்து ஒரு ப்ராப்ளம் வரும். என்னன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால வந்து ஸ்நாக்ஸு சாப்பிடாம இருக்கவே முடியாது. அதுதான் அவங்களுக்கும் எனக்கும் வர்ற சண்டையே இருக்கும். அப்புறம் அதுவும் இல்லாமல் வந்து நான் என்ன சாப்பாடு கொடுக்குறேனோ அது வந்து அதை செஞ்சுருக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அது கொஞ்ச நாள் வந்து அப்படி இப்படி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து என்ன கொடுக்குறேனோ அதை மட்டும்தான் சாப்பிடுறாங்க. வெளியில் போனால் தான் அவங்க வெளியில் போனால் அந்த வெரைட்டி ரைஸ், தயிர் சாதம் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்துருவாங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நான் வீட்டில் தான் சாப்பாடு கொடுப்பேன். அதர் ஸ்டேட்டுக்காக இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வெளியில் போகிறதுனால அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ரைஸ் இருக்காது, சப்பாத்தி இந்த மாதிரி வேறு எதாவது தான் இருக்கும். அதெலாம் ரொம்ப உடம்புக்கு ஹெல்தி தான் அப்படின்ட்டு நானும் பயப்படுறது கிடையாது. இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் வந்து சொன்னது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குதா அப்படின்ட்டு பார்க்கலாம், கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எப்போ வந்து வெளியில் போயிட்டு வந்தாலும், ஆக்சுவலி பார்த்திங்கன்னா டெல்லி போயிட்டு வந்தாங்க. வந்ததுமே எங்கள் குட்டீஸுங்க பார்த்திங்கன்னா அவங்க அப்பா வந்த ஹாப்பி ஓகே, அதை விட பார்த்திங்கன்னா அவங்க வந்து கிஃப்ட்டு வேணும் கிஃப்ட்டு வேணும்னு சொல்லிட்டு உடனே வந்து அவங்கள வந்து ஷாப்பிங் அழைச்சிட்டு போகிறதா தான் இருக்கும். அவங்கள்ட்ட அமௌண்ட் இருக்கோ இல்லையோ அதெல்லாம் குட்டீஸுங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து குட்டீஸுங்க உடனே பார்த்திங்கன்னா எனக்கு அவ் இல்லைப்பா எனக்கு வந்து ஹண்ட்ரட் ருப்பீஸில் மட்டும் வாங்கி கொடுங்க அப்படின்னு தான் சொல்லி அழைச்சிட்டு போவாங்க. அங்கே போய் பார்த்திங்கன்னா பில் வந்து நிறையா போட்டுருவாங்க. எனக்கு வந்து நேற்று போகிற ஐடியாவே இல்லை, நான் வீட்டில் தான் இருந்தேன். என்னையும் அழைச்சிட்டு போயிட்டாங்க. போயிட்டு இங்கே பக்கத்தில் உள்ள சு கிரே சூப்பர் மார்க்கெட்டில் தான் நாங்கள் வந்து போய் சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் குட்டீஸுங்களுக்கெல்லாம் அவங்க வந்து விளையாட்டு பொருள் வாங்கினாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எங்கெல்லாம் போகிறது அப்படின்ட்டு யோசித்தோம். கொஞ்ச நேரம் அந்த கிரே சூப்பர் மார்க்கெட்டையும் சுற்றி பார்த்தோம். ரொம்பவே பிடிக்கும் எனக்கு, ரம் அழகாகவும் இருக்கும். அது உள்ளே போனால் திரும்பி வர மனசே வராது. நம்ம எந்த திங்ஸ் வாங்க போனாலும் ஒரு டூ ஹண்ட்ரடுக்கு வாங்கினா கூட நம்ம பாட்டே சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக வரலாங்க. இவங்களை அழைச்சிட்டு போகிறது கூட பெருசு கிடையாது, இவங்களை சமாளிக்கிறது தான் பெரிய ட்விஸ்ட்டாகவே இருக்கும். ஏன்னா நான் எப்பயுமே வந்து இவங்களை வந்து தனியாலாம் நான் எங்கேயுமே நான் அழைச்சிட்டே போக மாட்டேன். அவங்க இருந்தால் மட்டும்தான் அழைச்சிட்டு போவேன். ஏன்னா வீட்டிலலாம் அமைதியாக தான் இருப்பாங்க. உட்காருன்னா உட்காருவாங்க, எழுந்திரின்னா எழுந்திரிப்பாங்க, சாப்பிடுன்னா சாப்பிடுவாங்க. ஆனால் வெளியில் போனாலே அவங்களுக்கு ஒரு குசி வந்துடும் போல், என்னன்னே தெரியல. போ உள்ளே போய் நம்ம போய் அந்த சூப்பர் மார்க்கெட்டில் நம்ம பைக்கை தான் நிப்பாட்டியிருப்போம். அவங்க பாட்டே உள்ளே ஓடி போய் எங்கே நிற்கிறாங்கன்னே தெரியாது. ஓடி பிடிச்சி விளையாடுவாங்க. நான் உன்னை பிடிக்கிறேன், நீ என்ன பிடிக்கிறேன்னு ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாடுவாங்க. ஏன்னா பெருசாக அங்கே இருக்கிறதுனால. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து என்ன கண்ணில் தென்பட்டதோ அதெல்லாம் கேட்பாங்க. அது வேணாம் அங்கே வை, அது வேணாம், எதெல்லாம் அவங்களுக்கு கண்ணில் தெரியுதோ அதெல்லாம் தூக்கி தூக்கிட்டு கையில் நிற்பாங்க. சரின்ட்டு நாங்கள் தூக்கிட்டு நிற்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்டில் உள்ள பொருளை தான் நாங்கள் வந்து வாங்கி கொடுப்போம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா உஷாராயிட்டாங்க குட்டீஸுங்க. அவங்களே பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து தூக்கிட்டாங்க. வேறு வழியே இல்லை, பில் பண்ணி எடுத்துகிட்டு வர வேண்டியதாக தான் ஆயிடுச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வர்ற வழியிலேயே டின்னர்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். எங் எங்கே சாப்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள கங்கா ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். அது வந்து வெஜ்ஜு ஹோட்டல் தான். எங்கள் குட்டீஸுங்க வந்து சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து எப்பயும் போல் ஊத்தாப்பம், சாம்பார், அதில் வந்து ஒரு மூணு சட்னி கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டேன். எங்கள் குட்டீஸுங்க வந்து இடியாப்பம் சாப்பிட்டாங்க. எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து பரோட்டா சாப்பிட்டாங்க. எல்லாமே வெஜ்ஜு ஐட்டம் தான், சூப்பராக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. வந்ததுமே பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் போல் நாங்கள் வந்து நட்ஸ் பால் குடிச்சிட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டோம். எங்களோட வீடியோ வந்து இந்த சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள் எங்களோட வீடியோ வந்து பார்த்துட்டு அதோட கருத்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் நாங்கள் வந்து இன்னும் மென்மேலும் வளர் வளர்கிறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து ஒரு சான்ஸு கொடுங்க. எங்கள் வீடியோவை பார்த்து டைம் இருக்கிறப்ப கண்டிப்பாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.